முருகாசரணம். ஆடி அமாவாசை 24/7/2025. ஆடி அமாவாசைக்கு வீட்டிலே பித்ரு வழிபாடு செய்யலாம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்கிறது திருக்குறள். ஒரு மனிதன் தன் வாழ்வில் 5 பேரை காக்க வேண்டும். தென்புலத்தார், தெய்வம், விருந்தினன், உறவினர்கள் மற்றும் தன் குடும்பம் ஆகிய ஐவரையும் காக்க வேண்டிய கடமை ஒரு மனிதனை சேர்கிறது. இந்த ஐவரில் முதலாவதாக திருவள்ளுவர் குறிப்பிடுவது தென்புலத்தார் எனப்படும் பித்ருக்களையே. மாதந்தோறும் அமாவாசையில் பித்ருக்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு வணங்குவது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்ய இயலாதவர்கள் தவறாமல் ஆடி, புரட்டாசி, தை, மாசி ஆகிய அமாவாசைகளில் பித்ரு வழிபாடு செய்வது அவசியம். இந்த 4 நாள்களிலும் செய்யும் பித்ரு வழிபாடு ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலனை கொடுக்கும். அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசை மிகவும் சிறப்புடையது. ஆடி மாத அமாவாசை அன்றுதான் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகம் வர புறப்படுகிறார்கள் என்கின்றன புராணங்கள். எனவே ஆடி அமாவாசையில் செய்யும் பித்ரு வழிபாடு அவர்களின் பூலோக பயணத்துக்கு ஒளி தருவது. அதன் பலனாக முன்னோர்கள் நமக்கு மனமாற ஆசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் நதி, குளம் அல்லது சமுத்திரம் போன்ற நீர்நிலைகளில் மூழ்கி நீராடி பித்ருக்களுக்குரிய தர்ப்பணம் செய்து பின் வீட்டுக்கு வந்து படையல் போட்டு வணங்குவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு வெளியில் செல்ல முடியாத நிலையில் உள்ளவர்கள் அது குறித்து கவலைப்படாமல் வீட்டிலேயே பித்ரு பூஜை செய்யலாம். வீட்டிலே பித்ருகளுக்கு எள்ளும் நீரும் கொண்டு தர்ப்பணம் கொடுப்பதுடன் காகத்துக்கு எள் கலந்த தயிர் சாதம் கொடுப்பது பித்ருக்களின் பரிபூர்ண ஆசிகளை நமக்கு பெற்றுத்தரும். இந்து மதத்தை பொறுத்தவரை முன்னோர்களின் ஆன்மாவானது புனித ஆத்மாவாக இருந்து தங்களது சன்னதிகளை காத்து ரட்சிக்கிறது என்பது நம்பிக்கை. அந்த வகையில் தினம்தோறும் பித்ருக்களை வணங்கும் சமயத்தில் தர்ப்பணம் கொடுக்கும் சமயத்திலும் கூற வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம் உள்ளது. அந்த மந்திரத்தையும் அதற்கான பலனையும் பார்க்கலாம். பித்ரு சுதி. ஓம் நம பித்ர ஜன்ம தாத்ரே சர்வதேவ மாயச சுகதாய பிரசன்னாய ஸ்பிரத்தாய மகாத்தமன சர்வயக்க ஸ்வரூபாய சர்வகாய பரமேஷ்டன சர்வ தீர்த்தாலோகாய கருணாசாகராய ச நமசாஸ்தா ஆசுதோஷாய சிவரூபாய தே நம சதா அபராத கஷ்மினசாகய சுகாதாய துர்பலம் மானுஷதமென லபதம் மாயவபு சம்பானியம் தர்மார்த்தே தஸ்மை பித்ரே நமோ நம. தீர்த்தஸ்யான தபோஹோம ஜபாதி யஸ்ய தர்சனம் மகா குரோஷ குரவ தஸ்மை பித்ரே நமோ நம. யஸ்ய பிரணாம ஸ்தனாவ கோடிஸ்ஸ பித்ரு தர்ப்பணம் அஸ்வமேத சதை ஸ்தூலியம் ஸ்தமை பித்ரே நமோ நம. பொது பொருள்: சொர்க்கத்தில் புனித ஆத்மாக்களாக இருக்கும் எங்கள் மூதாதையர்களே, கடல் போன்ற கருணை கொண்டவர்களே, நாங்கள் ஏதேனும் தவறுகளை செய்தால் அதை பொறுத்து கொண்டு எப்போதும் எங்களை காத்து ரட்சிப்பவர்களே, குருவுக்கெல்லாம் குருவானவர்களே, உங்களுக்கு தர்ப்பணம் செய்ய நான் எப்போதும் கடமைப்பட்டு உள்ளேன் என்பது இதன் பொருள். நன்றி.